Ectopic pregnancy. Ectopic pregnancy என்ன? கரு கர்ப்பப்பை தவிர வேற இடத்தில் இம்ப்ளான்ட் ஆகி வளர்றது. ஸோ அது எங்கெங்க இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா tubes, ovaries, abdomen, scars. Sometimes வந்து நம்மளுக்கு அந்த ஸ்கார்ன்னு சொல்றது ப்ரீவியஸ் சிசேரியன் ஸ்கார்ல கூட இம்ப்ளான்ட் ஆகி வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் அல்ட்ராசவுண்ட் செக் பண்ணி பேபி எந்த இடத்துல வளர்றது அப்படின்றத பார்க்கணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு ரொம்ப important. That's why we always stress, once you check your two lines in your urine pregnancy test, scan பண்ணி உங்களோட gestational sac எங்க இருக்குன்னு லொகேட் பண்ணுங்க. உங்களுக்கு pregnancy டெஸ்ட்ல டூ லைன்ஸ் வந்ததுக்கு அப்புறமா உங்களோட sac எம்டியா இருந்தது அப்படின்னா there is always high possibility of ectopic pregnancy. இந்த மாதிரி இருக்கிறவங்க serum beta H C G levels monitor பண்ணதுக்கு அப்புறமா the serum beta H C G level is more, still you can't locate the sac அப்படின்னா டெஃபினட்டா அடுத்த லெவல் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் திரும்ப பண்ணி sac எங்க இருக்குன்னு நம்ம லொகேட் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து if it is not inside the uterine cavity and if the beta H C G levels are low and சாக்குக்கு நம்மளுக்கு ஃபீட்டல் ஹார்ட் ரேட் வரல அப்படின்றப்ப medical management is possible. There is always a high risk of tubal rupture in ectopic pregnancy. So be aware and check your ultrasound properly.